அவள் பெரிதாக எதை கேட்கப் போகிறாள்? என்னிடம் பெரிதாக எதுவும் இல்லை. அவளை பார்த்து கொள்ளும் அளவுக்கு கொஞ்சம் அன்பு, பணம் மட்டுமே என்னிடம். காதல் அளவு என் மனமே அவள் மனதோடு பிணைந்து. புதிர் வானம் மட்டுமல்ல, என்னவளின் எண்ணமும். பளிங்கிக் கற்களால் கட்டாத படுத்து உறங்கும் அளவில் வீடு, பட்டுடைகள் இல்லாத அவள் அழகிற்கேற்ற உடைகள், உணவகங்களின் ருசிக்கு என்னால் செய்ய முடிந்த பலகாரங்கள், கோபங்கள் கொண்டாலும் கொடுமைகள் செய்யாத உறவுகள், அம்பானியாக இல்லாமல் போனாலும் அன்பு உள்ளங்கள் இங்கு. நவீன வாழ்க்கையோடு நாட்டுப்புற வாழ்க்கையும் இணைப்பு. கைகோர்த்து செல்லும் போதும் காலணிகளுக்கு விலைமதிப்பை அடித்து பேசி வாங்கியதோடு அதற்கு இனமாக கைக்குட்டையும். கூறு காய்கள் வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சல் கோவாப்பழமும். ஆடம்பர வண்டிகள் இல்லாமல் நெடுந்தூர பேருந்த பயணம். குளிருக்கு இதமாக துணிகள் வாங்க கடைவீதியே சுற்றி பார்க்கலாம். தேடி தேடி வீட்டை அலங்கரிக்க திட்டங்கள் கைவசம் இருக்கு. உனக்கொரு ஆண் குழந்தை, எனக்கொரு பெண் குலதெய்வம். ஆசையோடு ஆசையாய் வளர்ப்போம் நம் கதையின் கால சுவடுகளோடு. இது போதும் இல்லையாய் நம் வாழ்வதற்கு என்றேன். வேறு என்ன வேண்டும்? இதுவே போதும் என்றாள். இதுவே போதும் என்றாள். என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.